Idam Porul நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, லாஸ்ட் வீக் டிஆர்பி படி தமிழ் டிவி சீரியலில் டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் ஒரு லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இந்த வருஷத்தோட முப்பத்தி ஆறாவது வீக்கில் வந்து எந்தெந்த சீரியல் டாப் ஃபைவ்ல இருக்குது டிஆர்பி படி அப்படிங்கிறதா லிஸ்ட்டாக பார்க்க போகிறோம். இப்போ டாப் ஃபைவ்ல வந்து அஞ்சாவது இடத்துலேருந்து ஆரம்பிச்சிடலாம். எட்டு புள்ளி ரெண்டு ஜீரோ ரேட்டிங்கோட வந்து marumagal வந்து அஞ்சாவது இடத்துலையும், moondru mudichchu எட்டு புள்ளி இரண்டு ஏழு ரேட்டிங்கோட வந்து நான்காவது இடத்துல இருக்கு. siragadika aasai எட்டு புள்ளி ஆறு ஒன்று ரேட்டிங்கோட வந்து மூன்றாவது இடத்துலையும், singappenne எட்டு புள்ளி ஆறு நாலு ரேட்டிங்கோட வந்து இரண்டாவது இடத்துலையும் இருக்குது. kayal லாஸ்ட் வீக் வந்து இரண்டாவது இடத்துல இருந்தது, இந்த வீக் வந்து முதல் இடத்திற்கு முன்னேறி இருக்கிறது அப்படின்னு இருக்க எட்டு புள்ளி ஒன்பது எட்டு ரேட்டிங்கோட வந்து இந்த லிஸ்ட்ல முதலிடத்துல இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் வந்து ஒட்டுமொத்த தமிழ் டிவி சீரியலோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ். இதுல உங்களோட ஃபேவரட் சீரியல் எது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. ஆல்ரெடி நம்ம வந்து விஜய் டிவியோடது, zee தமிழோடது, sun டிவியோடதுன்னு தனித்தனியாக அந்தந்த சேனலோட டாப் ஃபைவ் சீரியல்ஸ் எது அப்படிங்கிற லிஸ்ட் பார்த்தோம். ஸோ இந்த வீடியோவில் ஒட்டுமொத்த சீரியல் வந்து பார்த்தோம் அப்படின்றக்க அடுத்த வாரமும் இதே மாதிரியே வந்து வீக்கெண்டில் வந்து சனிக்கிழமை வந்து இதே மாதிரியே வந்து வீடியோஸ் வரப்போகுது. அந்த வீடியோவில் நீங்கள் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும்.